மக்களை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்காக திருச்சி சென்றிருந்த தவெக தலைவர் விஜய் தற்பொழுது பிரச்சார வாகனத்தில் மரக்கடை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் பக்ருதீன் இணைகிறார். வணக்கம் பக்ருதீன். தவெக தலைவர் விஜயனுடைய இந்த சுற்றுப்பயணம் மரக்கடையிலிருந்து தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் திருச்சி விமானத்திலிருந்து மரக்கடை நோக்கி அவர் சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் மரக்கடைக்கு சரியான நேரத்தில் சென்று மக்களை சந்தித்து சுற்றுப்பயண பிரச்சாரத்தை மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னும் எத்தனை மணி நேரத்தில் அவர் மரக்கடை நோக்கி சென்று அடைய வாய்ப்பு இருக்கிறது? கூடுதல் கள தகவலை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், அதாவது தமிழக வெற்றிக்கழக கட்சியின் அதாவது மூன்றாம் கட்டமாக, அதாவது ஏற்கனவே இரண்டு மாநில மாநாடுகள் நடைபெற்ற நிலையில் தற்போது மூன்றாவது கட்டமாக இந்த திருச்சியிலிருந்து சுற்றுப்பயணம் என்பதை மேற்கொள்கிறார். அதிகமாக பொதுமக்கள் மற்றும் ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் வைத்த கோரிக்கை என்பது மக்களை எப்போது அவர் சந்திக்கிறார் என்ற ஒரு கோரிக்கை எழுந்தது. அதன்படிதான் இன்று அதாவது திருச்சி மரக்கடை பகுதியில் அந்த நம்ம காட்சியை பார்க்கலாம். ஒளிப்பதிவாளர் மாசானமுத்து அந்த காட்சிகளை பதிவு செய்கிறார். இந்த பகுதி நாம் பார்க்கக்கூடிய காட்சி என்பது திருச்சி மரக்கடை பகுதியில்.
பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்ட நிலையில் திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வதற்காக தவெக தலைவர் விஜய் தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறார். அங்கு அவருக்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். கலை நிகழ்ச்சிகளோடு இந்த உற்சாக பயணத்தை மேற்கொண்டு வரும் தவெக தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் மரக்கடை எம்ஜிஆர் சிலை முன்பாக மக்களை சந்தித்து தனது சுற்றுப்பயண பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தற்பொழுது திருச்சி விமானத்திலிருந்து தொண்டர்கள் புடை சூழ பிரத்யேக வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் தவெக தலைவர் விஜய் இன்னும் சற்று நேரத்தில் மரக்கடை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்க உள்ளார். தொடர்ச்சியாக தொண்டர்களுடைய கூட்ட நெரிசல் காரணமாக இந்த பயணத்தில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. எனவே அவர் சரியான நேரத்தில் சென்று மரக்கடையில் தனது பிரச்சாரத்தை தொடங்குவதிலும் சிக்கல் ஏற்பட்டுள்ளதை நாம் பார்க்க முடிகிறது. இந்நிலையில் தொண்டர்கள் அதிகமாக கூடியதால் தவெக தொண்டர் பெண் தொண்டர்கள் பலர் மயக்கமடைந்துள்ளனர். அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றனர். ஏற்கனவே தவெக தலைமை சார்பாக பத்து நிபந்தனைகளும் பத்து அறிவுரைகளும் தொண்டர்களுக்கு வழங்கப்பட்டன. அதன்படி குழந்தைகள், பெண்கள் ஆகியோர் இந்த கூட்டத்திற்கு வர வேண்டாம் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் தவெக தலைவர் விஜயை காண்பதற்காக அவர்கள் இன்று திருச்சியை சூழ்ந்துள்ளனர். இந்நிலையில் கூட்ட நெரிசல் காரணமாக மரக்கடை செல்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு நம்ம செய்த பக்ருதீன் இணைகிறார். பக்ருதீன், கள தகவலை பதிவிடலாம்.
தமிழக வெற்றிக்கழக கட்சியின் அந்த சுற்றுப்பயணம் என்பது திருச்சியிலிருந்து துவங்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்ததை தொடர்ந்து திருச்சியில் அந்த உரிய அனுமதி பெற்று இருபத்தி மூன்று நிபந்தனைகளுடன் தற்போது அந்த சுற்றுப்பயணம் என்பது துவங்கியிருக்கிறது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து அவர் சரியாக இந்த பகுதிக்கு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு வர திட்டமிட்டிருந்தது. அந்த காட்சியை பார்க்கலாம். ஆனால் அதிக அளவு கூட்டம் இருப்பதால் தற்போது அந்த அவர்கள் வரும் வழித்தடம் என்பது மக்கள், அதாவது தொண்டர்கள் கூட்டமாக இருப்பதால் சற்று தாமதம் அடைந்திருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சி திருச்சி மரக்கடை, அதாவது விமான நிலையத்திலிருந்து அவர் வரக்கூடிய பாதை என்பது தலைமை தபால் நிலையம் பாலக்கரை வழியாக மரக்கடை பகுதிக்கு வரும்பொழுது இந்த பகுதி சையது முத்தர்சா பள்ளிக்கு எதிர்த்தா நேர் எதிரே உள்ள சாலையில் இருக்கிறோம். இந்த சாலையில் இருந்தால் அவர் வலது பக்கம் திரும்ப வேண்டும். இந்த பகுதிக்கு சென்றுதான் அவர் மரக்கடை அடைய வேண்டும். ஆனால் தற்போது இந்த மரக்கடை செல்லும் வழியிலே தற்போது பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் அதிக அளவுல திரண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை பார்க்கிறோம். ஏற்கனவே இருபத்தி மூன்று நிபந்தனைகள் உள்ளடக்கிய ஒரு அனுமதி என்பது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் இன்று காலை முதலே, அதாவது காலை ஆறு மணி முதலே தொண்டர்கள் வருகை என்பது அதிகமாக இருந்தது. தற்போது நேரம் செல்ல செல்ல இந்த பகுதியில் கூட்டம் என்பதும் அதிகரிக்கிறது. இதை கடந்துதான் அவர் அங்கு சென்று அவர் பேச வேண்டும். ஆனால் வரும் வழியெல்லாம் தற்போது அவருக்கு அந்த வாகனம் என்பது மிகவும் மெதுவாக வருகிறது. இந்த பகுதியை பொறுத்தவரை மரக்கடை பகுதியாக இருந்தாலும் ஏற்கனவே அதாவது காவல்துறை இருபத்தி மூன்று நிபந்தனைகளை வெளியிட்டிருந்தாலும் இந்த பகுதியில் அதாவது தொண்டர்கள் வந்து ஒரு சிலர் அந்த விதிமுறையில் மீறாங்க. அதனால காவல்துறை வந்து தற்போது அவர்களை உயரத்தில் இருந்திருக்கவர்களை கீழே இறங்க சொல்லியும், அதே போன்று மின்கம்பங்கள் அருகே இருக்கவர்களை கீழே இறங்க சொல்லியும் தற்போது அறிவுறுத்தி வருகின்றனர். மேலும் வரிசையாக அந்த பெண்கள் நிற்கும் காட்சியும் பார்க்க முடியுது. அதே போன்று ஒயிலாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம் உள்ளிட்டவைகள்லாம் இந்த பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டு இன்னும் சிறிது நேரத்தில் இந்த பகுதிக்கு தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து உரையாற்ற இருக்கிறார். இதற்காக தற்போது அதிக அளவு இந்த பகுதியில் கூட்டம் இருக்கும் காட்சியை நான் பார்க்க முடிகிறது. ராம்குமார்,
பக்ருதீன், இந்த கூட்ட நெரிசலில் பெண்கள் சிலர் மயங்கி விழுந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஆம்புலன்ஸ் செல்வதற்கான பாதைகள் சரியான அளவில் இருக்கிறதா?
இந்த மரக்கடை பகுதி என்பது ஏற்கனவே அவர்கள் திட்டமிட்டது சத்திரம் பேருந்து நிலையத்தில் தான் அனுமதி கேட்கப்பட்டது. ஆனால் இந்த இருபத்தி மூன்று நிபந்தனைகள் உள்ளடக்கிய இந்த கோரிக்கையில் இந்த மரக்கடை பகுதியை அவர்கள் தேர்வு செய்தார்கள். இந்த காட்சி என்பது நாம் பார்க்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புலே அந்த அவசர ஊர்தி நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த அனுமதி கடிதத்தில் தீயணைப்பு வாகனம் மற்றும் அவசர ஊர்தி, மருத்துவ வசதி உள்ளிட்டவைகளை தவெக கட்சியினரே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை இருந்தது. அதன்படி தற்போது அவசர ஊர்திகள் என்பது இந்த பகுதியில் ஆறுக்கும் மேற்பட்ட அவசர ஊர்திகள் இந்த பகுதியில் இருக்கிறது. இதே போன்று வழி அவர் வரும் வழித்தடங்களிலும் தற்போது அவசர ஊர்தி என்பது செய்யப்பட்டிருக்கிறது.
பெண்கள் வந்து மயக்கமடைந்தது. இதுவரை ஆறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஆண்கள் வந்து மயக்கமடைஞ்சிருக்காங்க. விமான நிலையத்திலிருந்து வரும் வழியில அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பை விட இந்த பகுதியில் அதிக அளவு பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. தனியார் பவுன்சர்களும் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனாலும் இந்த தொண்டர்கள், அதாவது விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் என அனைவருமே அந்த கட்டுக்கடங்காத, அதாவது விஜய் வருவதற்கு ஆரவாரம் செய்தவாறும் அந்த ஆர்வத்திலும் அதிக அளவு இந்த பகுதியில் தொண்டர்கள் சென்ற காட்சியை பார்க்க முடிகிறது. அவர்கள் மயிலாட்டம், தப்பாட்டம், ஒயிலாட்டம் என அனைவரும் தற்போது அந்த ஆடல் பாடல் ஆடிய காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் தவெக தலைவர் விஜய் அவர்களை வரவேற்க கையில் welcome என்ற ஸ்டிக்கருடன் தற்போது பெண்கள் வரிசையாக நிற்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. இதே போன்று அவர் பயணிக்கும் ஏழு கிலோமீட்டர் சாலைகளிலும் பொதுமக்கள் இருக்கிறார்கள். இந்த மரக்கடை, அதாவது பாலக்கரை மரக்கடை பகுதியில் அதிக அளவு கூட்டம் என்பது இருக்கின்றதை பார்க்க முடிகிறது. ராம்குமார்.
பக்ருதீன், பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட அந்த பேருந்தில் ஏறி தொண்டர்களை பார்த்து கையசைத்தவாறு உற்சாகமாக விஜய் வந்து கொண்டிருக்கிறார். இந்த மரக்கடைக்கு வருவதற்கு இன்னும் எவ்வளவு மணி நேரம் ஆகும்?
ராம்குமார், அதாவது திட்டமிட்டபடி பத்து நாற்பத்தைந்து மணிக்கு அவர் பேச வேண்டும் என்பது இருக்கிறது. ஆனால் அனுமதி கடிதத்தில் ஒன்பதரை மணிக்கு தொண்டர்கள் வர வேண்டும், பத்து மணிக்கு அவர் உரையாற்ற வேண்டும், பத்து முப்பதுக்கு அவர் முடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளை இருக்கின்றது. ஆனால் விமானம் மூலம் அவர் வருகை தந்தாலும் விமானம் நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக இந்த மரக்கடை பகுதிக்கு வருவதற்கு சாதாரணமாக பதினைந்து பதினைந்து நிமிடமாகும் சாதாரண நாட்களில். ஆனால் தற்போது இந்த நிகழ்வுக்காக இருக்கும் கூட்டத்தை பொறுத்துதான் அவரது வண்டியின் வேகம் என்பது இருக்கும், வாகனத்தின் வேகம் என்பது இருக்கும். அதனால் அவர் வருவதற்கு இந்த பகுதியில் மேலும் அரை மணி நேரம் தாமதமாகலாம் என்றும் கூறப்படுகிறது. வழிநெடுக்கிலும் அவர்கள் தொண்டர்களை பார்த்து கையசைத்து வந்தாலும் அவருக்கென பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த வாகனம் நாம் பார்த்திருக்கிறோம். நேற்று சென்னையிலிருந்து வரும் வழியிலே விக்கிரவாண்டியிலே அதிக வரவேற்புடன் அந்த வாகனம் வருகை தந்து நேற்று இரவு திருச்சி விமான நிலையம் வருகை தந்து விமான நிலையத்திலிருந்து தற்போது அந்த வாகனம் என்பது புறப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அவர் வரக்கூடிய வாகனத்தில் அதிக வசதிகள் ஏற்பட்டிருந்தாலும் தொடர்ந்து இந்த பகுதிக்கு அவர் வருகைக்காக தொண்டர்கள் தற்போது எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் அவர் என்ன மாதிரியான உரையாற்றுகிறார் என்று அரசியல் வட்டாரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே இரண்டு மாநில மாநாட்டில் அவர் பேசிய கருத்துக்களை விட வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றுப்பயணத்தில் அவர் என்ன மாதிரியான உரையாற்றுகிறார், எந்த மாதிரியான விஷயங்களை பொதுமக்களிடையே பேசுகிறார், தொண்டர்களிடையே பேசுகிறார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. திருச்சியிலிருந்து இந்த உரையை நிகழ்த்தி அவர் முடித்தவுடன் பெரம்பலூர், அரியலூர் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அதிக அளவு பள்ளி மாணவர்கள் இந்த பகுதியில் இருக்கிறதை பார்க்க முடிகிறது.
இந்த பகுதி, அதாவது மரக்கடையை பொறுத்தவரை அரசு பள்ளி கட்டடத்தில் தற்போது தொண்டர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம அந்த காட்சியை பார்க்கிறோம். மேலே இருந்து, அதாவது காவல்துறையினர் கீழே இருந்து அவர்களை இறங்க கூறுகிறார்கள். ஆனால் ஆர்வமிக்க தொண்டர்கள், சிறுவர்கள் என அனைவரும் தற்போது மேலே ஏறி அந்த கொடிகளை ஆட்டும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறோம். இதே போன்ற சூழல் இந்த பகுதியில் நிலவி வருகிறது. ராம்குமார்.
பக்ருதீன், சென்ற மதுரை மாநாட்டில் லைன் is always line, தன்னுடைய எல்லையை வரையறுத்து கூட்டமாகவும் இருக்க தெரியும், தனியாகவும் இருக்க தெரியும் என்று விஜய் பேசியிருந்தார். இந்த நிலையில் இந்த பிரச்சார பயணத்தின் போது அவருக்கு ஆதரவு தெரிவித்து யாரேனும் முக்கிய பிரமுகர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
ராம்குமார், அதாவது தவெக கட்சி துவக்கத்திலிருந்தே இந்த ஒளிப்பதிவு காட்சியை நம்ம மாசானமுத்து அவர்கள் ஒளிப்பதிவு செய்தார். இந்த பகுதியை பொறுத்தவரை மரக்கடையா இருக்கிறது. தவெக கட்சியை பொறுத்தவரை ஆரம்பத்திலிருந்தே அது கொடி அறிமுக நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அதே போன்று கட்சியின் கொள்கையாக இருக்கட்டும், அரசியல் முன்னெடுப்பாக இருக்கட்டும், இவை அனைத்துமே அனைத்து அரசியல் வட்டாரத்திலும் உற்று நோக்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான விஷயங்களை தவெக தலைவர் விஜய் வைக்கிறார் என்பதுதான் அனைத்து எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அதிமுக திமுகவை எதிர்த்து அவர் தனியே போட்டியிடுகிறாரா அல்லது கூட்டணியா, மத்திய அரசை விமர்சிக்கிறாரா உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் இந்த சுற்றுப்பயணத்தின் முதல் சுற்றுப்பயணமாக இருக்கக்கூடிய இந்த மரக்கடை பகுதியில் இருக்கிறது. அவர் தேர்ந்தெடுத்தது திருச்சி. திருச்சி என்றாலே திருப்புமுனை. பல்வேறு தலைவர்கள் அதாவது திருச்சியிலிருந்து தான் தங்களது அரசியல் பயணத்தை துவங்கியிருக்கிற வரலாறு இருக்கிறது. அதன்படி அவர் இந்த திட்டத்தை இங்கு துவங்குகிறாரா? ஏற்கனவே நடிகர் விஜய் வந்து படத்தில் நடிக்கும் போது அவர்கள் ரசிகர்கள் தொண்டர்களுக்கான பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்காகவும் திருச்சி வருகை தந்திருக்கிறார். அப்போது இருந்த கூட்டமும் வேறு, அப்போது இருக்கக்கூடிய கூட்டத்திலும் அவர் கூட்டம் அதிகமாக சேர்ந்ததால் அவர் தப்பி சென்று இருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நாம் அறிந்த விஷயமே. ஆனால் தற்போது அரசியலில் அவர் பயணிக்க தவெக கட்சி கட்சியாக ஆரம்பித்து அவர் பயணிக்கிறார். இந்த இரண்டு மாநில மாநாட்டில் பிறகு இந்த சுற்றுப்பயணத்தில் அவர் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்கிறார், என்ன மாதிரியாக விஷயத்தை பேசுகிறார் என்ற ஆர்வம் மிகுந்த ஒரு காட்சியாக இந்த பகுதி காட்சியளிக்கிறது. ராம்குமார்,
பக்ருதீன், அந்த தொண்டர்கள் வெள்ளத்தை பார்க்கும்போது ஒரு சிலர் அங்கிருக்கக்கூடிய கட்டடங்கள் ஏறி பார்க்க முடிகிறது. அதே போன்று பல்வேறு வாகனங்கள் மீதும் ஏறியும் அவர்கள் நின்று கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. காவல்துறையினர் இந்நிலையில் என்னென்ன நடவடிக்கை எடுத்துள்ளார்கள், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தவெக கட்சி சுற்றுப்பயணத்திற்கு முதல்கட்ட அனுமதி திருச்சியில் வழங்கப்பட்டிருந்தாலும் இருபத்தி மூன்று நிபந்தனைகளை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆரம்ப கட்டத்திலிருந்தே அவர்கள் எந்த மாதிரியான விஷயங்களை பின்பற்ற வேண்டும் என்பது திருச்சி மாநகர காவல்துறையின் அறிவுரையாக இருந்தது. அதில் குறிப்பிட்ட விஷயமாக பார்க்கப்பட்டது அதிக கொடிகள், அதாவது பெரிய குச்சிகளை கொண்டு கொடிகள் கட்டக்கூடாது, கையில் வைத்து பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது, மருத்துவமனை, விமான நிலையம், பள்ளிக்கு செல்லுபவர்களுக்கு இடையூறு செய்யக்கூடாது உள்ளிட்ட நிபந்தனைகள் அதில் இருந்தது. மேலும் கூட்டம் கூடுவதற்கான அனுமதி என்பது சரியாக காலை ஒன்பது முப்பதிலிருந்து தொண்டர்களை வர வைக்கலாம் என்ற ஒரு அனுமதி அதில் இருந்தது. அதைத்தான் தற்போது காலையிலிருந்து கூட்டம் என்பது அதிகமாக இருக்கிறது, தொண்டர்கள் வருகை அதிகமாக இருக்கிறது. நேற்று கூட கட்சியின் துணை பொதுச் செயலாளர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்தித்தார். அவர் கூட சொல்லியிருந்தார், நம் கூட்டம் என்பது, அதாவது தவெக கட்சியின் கூட்டம் என்பது அவர்கள் வைக்கக்கூடிய நிபந்தனை என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் கூட்டத்தை இவ்வளவுதான் கூட்ட வேண்டும் என்பதை யாராலும் கணிக்க முடியாது. இந்த நிபந்தனை தவெக கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் நேற்று வைத்திருந்தார். இதே போன்றுதான் நாம் பார்க்கிறோம். சரியாக பத்து நாற்பத்தைந்து மணிக்கு அவர் பேசக்கூடிய இந்த பகுதியில் இன்னும் வந்து நேரம் காலதாமதம் கூடுதலாக அரை மணி நேரம் கூடுதலாக இருக்கும். அவர் வருகை காட்டி காத்திருக்கிறார்கள். அதே போன்று அதிக அளவு இந்த பகுதியில், அதாவது சாலைகள் என்றாலும் மேல்புறத்தில், அதாவது அரசு பள்ளி கட்டிடம் ஒன்று இருக்கிறது, சையது முத்தரசா அரசு பள்ளி கட்டிடம் இருக்கிறது. அந்த பகுதியில் அவங்க ஆபத்தை உணராம உட்கார்ந்திருக்காங்க. இதே போன்று மின்மாற்றி இருக்கு. அந்த மின்மாற்றி அருகேயும் தற்போது தொண்டர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து காவல்துறை அவர்களை உங்கள் அதாவது பாதுகாப்பாக இருங்கள், பாதுகாப்பாக இருங்கள், இடையூறு செய்ய வேண்டாம், நீங்களும் விபத்தில் சிக்கிக் கொள்ள வேண்டாம் என கூறிதான் அவர்களை இறக்கி வரும் காட்சியை பார்க்க முடிகிறது. ஆனால் ஆர்வம் மிகுந்த தொண்டர்கள் தற்போது தொடர்ந்து இந்த மேல் பகுதியில் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நாம் பார்க்க முடிகிறது. ராம்குமார்,
பக்ருதீன், தொண்டருடைய இந்த அதிகப்படியான கூட்ட நெரிசல் காரணமாக பொது போக்குவரத்து எந்த அளவு பாதிக்கப்பட்டுள்ளது? பொது போக்குவரத்துக்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன?
தவெக கட்சியின் தலைவர் விஜய் பயணிக்கும் சாலை என்பது விமான நிலையத்திலிருந்து டிவிஎஸ் டோல்கேட் வழியாக வருகை தந்து, குட்ஷெட் பாலம் வழியாக வருகை தந்து, தலைமை தபால் நிலையம் வருகை தந்து, அதனைத் தொடர்ந்து மேலப்புதூர், பாலக்கரை, பாலக்கரையிலிருந்து மரக்கடை வழியாக வருகை தந்து, மரக்கடை இந்த பகுதிக்கு வருகை தந்து இதிலிருந்து அவர் வலதுபுறம் திரும்ப வேண்டும். இதுதான் பயணம் திட்டமிட்ட பகுதியாக இருக்கிறது. ஆனால் தற்போது அவர் வரக்கூடிய பகுதிகளில் அதிக போக்குவரத்து நெரிசல் என்பது ஏனென்றால் இந்த டிவிஎஸ் டோல்கேட் என்ற பகுதியை வந்து தேசிய நெடுஞ்சாலை, அதாவது திருச்சி மதுரை, மதுரை திருச்சியிலிருந்து சென்னை செல்லக்கூடிய ஒரு தேசிய நெடுஞ்சாலையின் கீழ்ப்பகுதியில் இருக்கிறது. இந்த பகுதியில் ஒரு வாகனங்கள் அதிக அளவு மாநகருக்கு வரக்கூடிய பகுதியாக இருக்கிறது. மாநகரில் வருகை தந்து தலைமை தபால் நிலையம் வழியாக மத்திய பேருந்து நிலையம், மரக்கடை, அதே போன்று அரசு பொது மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய பாதையாக அது இருக்கும். அந்த பகுதி, அதாவது தலைமை தபால் நிலையத்திலிருந்து அவசர ஊர்தியெல்லாம் அந்த பகுதியில் தான் செல்ல வேண்டும். ஆனால் தற்போது இந்த பகுதியில், அதாவது பாலக்கரையிலிருந்து மரக்கடை வரை போக்குவரத்து நெரிசல் என்பதை சரி செய்தாலும் தற்போது இந்த பகுதி பாதை என்பது தடைப்பட்டிருக்கிறது.
அந்த பொண்ணு உங்களை தப்பா நினைச்சிருச்சு.
நாம் பார்க்கக்கூடிய நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சி என்பது மரக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதி, அந்த பகுதியில் தற்போது போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது.
பக்ருதீன், கள தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி.